கன்னி ராசி நேயர்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக உறுதி. ஏனென்றால் இவர்களுக்கு இதுநாள் வரை எதிர்பார்த்து கொண்டிருந்த வேலை, இவர்களுக்கு பிடித்தமான வேலை அல்லது மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இவர்கள் விரும்பிய மாற்றங்கள் உண்டு. வேலையில மாற்றம் எடுத்துக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாற்றம் எடுத்துக்கலாம். அப்ப ஆப்ஷன் அப்படின்னு சொல்லும்போது அது கன்னி ராசிக்காரர்களுக்கு மட்டுமே சிறப்பான அந்தஸ்தை தரும். உதாரணம், கன்னி ராசிக்கு இதனால் வரை ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு, ஒரு ஹோம் தியேட்டரு அல்லது தங்க நகைகள் வாங்க வேண்டும் அப்படி எண்ணி இருந்தால் இப்பொழுது ஈடேறும். சரி, இத்தனை நாள் கடன்கள் ஓடிக்கொண்டிருந்தோம், அத்தனை கடனை அடைத்து விட்டு நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் அது கன்னிராசி நேயர்களுக்கு கடன் அடைபடும், விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பாராத திருமண வாய்ப்புகள் தள்ளி போனவர்களுக்கு இப்பொழுது மிக அற்புதமாக மணமகனோ மணமகளோ கண்டிப்பாக கிடைப்பார்கள். வீடு வாசல் வாங்க வேண்டும் அல்லது தள்ளி போயிருந்தாலும் இவர்களுக்கு விண்டு. உதாரணம் எடுத்துங்க, இதனால் வரை வாடகை வீட்டில் இருக்காங்க. வாடகை வீடு கூட நல்ல வீடாக கிடைக்காதவங்களுக்கு இப்போது சிறப்பான அந்தஸ்தாக வீடு கிடைக்கும். அல்லது இடம் வாங்க முடியாதவர்கள் கண்டிப்பாக வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக இதனால் வரை இருந்த தடைகள் உடைந்து சாதனை புரிவது கன்னிராசி. ஆக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வா காலம் சாதனை காலமாக இருக்கும். ஆக இதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதற்கு முடிந்தவரை திருமண பந்தங்களில் கலந்து கொள்ளுங்கள். அர்ச்சனை அபிஷேக அர்ச்சனைகள் ஆசீர்வாதங்கள் செய்யுங்கள். அல்லது யாராவது வீட்டில் குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்கள். அல்லது சித்தர் கோயிலுக்கு சென்று வணங்கி வாருங்கள். ஆக இந்த மூ கன்னி இந்த மூன்று இடங்களுக்கு சென்று வந்தால் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை அல்லது உங்கள் எண்ணியது அத்தனையுமே ஈடேறும். ஆக கன்னிக்கு மட்டும் வேலை மாறுதல், எண்ணம் ஈடேறும். அதாவது இப்போ இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இந்த டிவி நேயர்கள் வழியாக மக்களுக்கு இந்த டிவியும் அடியேனும் ஒரு சில கரு ஜோதிட கருத்துக்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ குறிப்பிட்ட இந்த செய்திகள் அத்தனையுமே அவரவர் ஜாதகத்தின் ஏற்ப சற்று ஏறுதலும் குறைதலும் இருக்கும். ஆக இந்த டிவியின் வழியாக நல்ல செய்திகளை கேட்போம், நல்லதை பார்ப்போம், நல்லதோடு உறவாடுவோம். ஆக இந்த டிவியையும் ஜோதிட ஆலோசனைக்கு என்றும் உங்கள் கேதுவின் காதலன். நன்றி, நமஸ்காரம்.